இறாலும் மீனும் பொரித்து வச்சிருக்கிறேன். இது கத்தரிக்காய் பிரட்டல், இது முருங்கைக்காய் கறி. இது கொஞ்சம் வெங்காய பொரியல். இவ்வளோ சமைச்சு வச்சு இறால் பொரியல். இப்போ கத்தரிக்காய் பிரட்டலுக்கு வெங்காயம், வெந்தயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வதக்குறேன். கருவேப்பிலை, மல்லியில். நான் முருங்கைக்காய் கறி வச்சிட்டேன். இப்போ கத்தரிக்காய் கறி. இப்போ பொரிச்ச கத்தரிக்காய் அடக்கு பொரித்து வச்சிருக்கிறேன். நான் பொரித்து ஃப்ரீசருக்கு போட்டு வச்சிருந்தேன். 1.5 கரண்டி தூள் போட்டிருக்கிறேன். அரைப்புளி, உப்பு வெங்காயத்தோட போட்டுட்டேன். இப்போ பொரிச்ச கத்தரிக்காய்.
நான் இப்படி கறியை சமைச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சா அடுத்த அடுத்த நாளும் சூடு காட்டி சாப்பிடலாம். இது வந்து கிட்டத்தட்ட கல்யாண வீட்டுக்கு சமைக்கிற மாதிரி இந்த கத்தரிக்காய் கறி இருக்கும். பாருங்க, சீனி வச்சிருக்கிறேன். இது கொதிக்க விட்டு கடைசியில் ஒரு டேபிள் ஸ்பூன் சீனி போடுவேன். கொஞ்சம் சீனி போட்டுக்கொள்கிறேன். எண்ணெய் புறக்கட்டும். இன்றைக்கு வேறு ஸ்ரீலங்காவிலேருந்து இங்கே வாரார். அப்போ மளமளண்டு எடுத்து மளமளண்டு இவ்வளோ கறியும் சமைச்சு, இவருக்கு மீன் பொரியல் விருப்பம், இறால் பொரியல் விருப்பம், அதையும் பொரித்து வச்சிருக்கிறேன். இன்றைக்கு அனு விளாக், அனு வித் வசந்த். அதில் அனுவுக்கு இன்றைக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கான். கங்க்ராச்சுலேஷன் அனு. நீங்கள் இந்த சேனலை சொல்லியிருக்கிறீங்கள், பார்த்துருக்கிறீங்கள். சாரு, அனு, வசந்த், சுபாஷ் எல்லாருக்கும் thank you. பாருங்க, கத்தரிக்காய் பிரட்டல் எண்ணெய் புறந்து வந்திருக்கு. நான் இதுக்கு கருவேப்பிலையோ மல்லியிலையோ தூவையில், ஏன்னு சொன்னால் இது ஃப்ரிட்ஜுக்கு வைக்கிறது பழுதாக போகணும். இப்போ இப்படியே ஆற விட்டு எங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு மிச்சத்தை நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைப்பேன். வச்சுட்டு புட்டை வச்சா சாப்பிடலாம், இடியப்பம், சோறு எல்லாத்துக்கும் சாப்பிடலாம்.